வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Who my moved my சீஸ்ன்னு Spencer ஜான்சனோட புக்கை பற்றி இத்தனை நாள் பேசிகிட்டு இருந்தேன். இந்த புக்கு சூப்பராக இருக்கும், நீங்கள்லாம் படிக்கணும்னு சொன்னேன். 2 எலி 2 டுவாஃபை பற்றி எழுதின புஸ்தகம் அது. அந்த புஸ்தகத்தை நீங்கள் நிச்சயமாக படிக்கணும். அந்த புஸ்தகத்துலேருந்து இன்னும் ஒரு 3 நாள் பேசலான்னு நினைக்கிறேன். இந்த புஸ்தகத்தில் கீ டேக்அவேஸ் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுனால தான் இவ்வளோ நாள் எடுக்கிறேன். எங்கள் அப்பா என்கிட்ட ஒன்று சொல்லுவார், மாஃபா அப்படின்னு சொல்லுவார். பல பேர் வந்து வேறு வேறு ட்ரான்ஸ்லேஷன் கொடுப்பாங்க. எங்கள் அப்பா எனக்கு சொன்ன translation mistaking activity for action அப்படிம்பார். அப்படின்னா ஆக்டிவிட்டினா என்ன, ஆக்ஷன்னா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக புரியணும். ஆக்டிவிட்டினா டெய்லி நம்ம செய்யறது. நம்ம காத்தால இருந்தால் பல் தேய்க்கிறேன், பல் தேய்ச்சிட்டேன், குளிச்சியா குளித்தேன், பாத்ரூம் போனியா பாத்ரூம் போனேன், ட்ரெஸ் பண்ணிங்கனியா ட்ரெஸ் பண்ணிட்டேன், குளிச்சாச்சு, ட்ரெஸ் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, சாப்பிட்டாச்சு, பொண்டாட்டி டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுத்தாச்சு, நான் வேலைக்கு போயாச்சு. அங்கே உட்காந்து பேங்க்கில் இருக்கிற கிளர்க்குன்னு இருப்பாங்க. அந்த காலத்தில் பப்ளிக் செக்டர் பேங்க்கெல்லாம். இப்போ கிளர்க்கெல்லாம் ப்ரமோஷன் பண்ணிட்டாங்க. நான் சொல்கிறது எங்காலம் உட்காந்து பெஞ்சு தேய் தேய்ன்னு தேய்ப்பாங்க. 8லேருந்து 2 இல்லை 10லேருந்து 4 வரைக்கும் தேய்ப்பாங்க. ஓரளவுக்கு மேலே வேலை கொடுத்துட்டா யூனியனுக்கு போயிடுவாங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க. மேனேஜர் ஓரளவுக்கு மேலே கேள்வியே கேட்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடன், குமுதம், கல்கிலாம் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இங்கே நம்ம செலவில் அவங்க கல்கி இந்த புஸ்தகத்தெல்லாம் படிப்பாங்க. இப்போ அதெல்லாம் அந்த கடையெல்லாம் மூடிடுச்சு. இதெல்லாம் படிச்சுட்டு எங்கே புடவை சீப்பாக கிடைக்கும், எங்கே ஷர்ட்டு பேண்ட்டெல்லாம் சீப்பாக கிடைக்கும், கிரிக்கெட் மேட்ச்சில் என்ன நடந்தது என்ன அனலைஸ் பண்ணிட்டு மேனேஜர் ரெண்டு திட்டு திட்டிட்டு செய்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு, ஒரு வேலை செய்யறதுக்கு 4 பேர் இருப்பான், எல்லாம் செஞ்சுட்டு டப்புன்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுறதுக்கு தான் 2003 ஒரு VRS கொடுத்து நிறைய பேரை வேலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
அது ஆகி 20 வருஷம் ஆகிடுச்சு. அதனால் அந்த விஆர்எஸ்ஸே எல்லோரும் மறந்து போயிருப்பாங்க. உங்களுக்கு 65 70 வயசு இருக்கிறவங்களுக்கும், இல்லை அப்போ 40 வயசில் விஆர்எஸ் வாங்கி இன்றைக்கி 60 வயசில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ரொம்ப ஜெனரஸ் விஆர்எஸ். 4 வருஷம் இருக்கிறவனுக்கெல்லாம் ஃபுல்லாக சம்பளம்லாம் கொடுத்து அமிச்சாங்க. எப்படியாவது போயிடுங்கப்பா அப்படின்னு காலில் கையில் விழுந்து அமிச்சாங்க. அதுதான் ஆக்டிவிட்டி. கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஆக்டிவாக இருந்தான். சூப்பராக வேலை செஞ்சான். பெஞ்சு தேய்ச்சான். பேங்க்குக்கெல்லாம் லாஸ் பண்ணாங்க. கேட்டால் மேனேஜ்மெண்ட் பொறுப்புன்னா யாருமே பொறுப்பு இல்லாத கம்பெனியில், ஓனர்ஷிப் இல்லாத கம்பெனியை கம்பெனி கவுந்துடுச்சு. அதனால் இப்போ என்னென்னா, நாங்கள் பேங்க்கை மூட முடியாது இல்லையா, ஒன்று ஒன்றா மர்ஜ் பண்ணுவோம். நான் ஆரம்பித்த முதல் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆந்திரா பேங்க்கு. அந்த ஆந்திரா பேங்க்கு இப்போ யூனியன் பேங்க் ஆகிடுச்சு. தேனா பேங்க்குன்னு ஒன்று இருந்தது, இப்போ அது பேங்க் ஆஃப் பரோடா ஆகிடுச்சு. இருக்கிற பேங்க்கெல்லாம் குறைச்சிட்டோம். நம்ம வேலை செஞ்சால் தானே, அதனால் அப்படியே போயிடுச்சு. அந்த ஆஃபீஸர்னு ஒருத்தன் மாட்டிப்பான், ஸ்கேல் 1 ஸ்கேல் 2 ஆஃபீஸர். அவனே கடன் கொடுக்கணும், அவனே டெபாசிட் பிடிக்கணும், அவனே போய் இன்சூரன்ஸ் விற்கணும், அவனே போய் பழைய என்பிஏ கலெக்ஷன் பண்ணணும். அவனுக்கும் கிளர்க்குக்கும் ஆல்மோஸ்ட் சேம் சம்பளம். இதுதான் ஆக்டிவிட்டிங்கிறது. இதனால தான் நேஷ்னலைஸ் பேங்க்கெல்லாம் வாங்காதீங்கன்னு உங்களுக்கு சொல்கிறது அட்வைஸ். இந்த ஆக்டிவிட்டி வந்து பெஞ்சை தேய்ச்சி ரிட்டையர் ஆகி பென்ஷன் வாங்குவோமே தவிர வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி இருக்கவே மாட்டீங்க. வாழ்க்கையில் முன்னேறணும்னா அதே பேங்க்கில் இன்னொரு ஆளை பற்றி சொல்கிறேன். இந்த பையன் பாவம் கஷ்டப்பட்டு படித்து தொங்கி சிட்டி பேங்க்கில் சேர்ந்தான். சிட்டி பேங்க்கில் கேரியர் ஃபாஸ்ட்டாக குரோ ஆகிடுச்சு. ஒரு இடத்துல பிரான்ச் மேனேஜராக வரான். கார்ட்ஸ் டிவிஷனில் சூப்பராக ஹேண்டில் பண்ணுறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், இதுவுமே ஃபாரின் பேங்க்கு, இதில் நம்மளுக்கு பெருசாக குரோத்து கீத்து கிடையாது, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னு டப்புன்னு போய் ஐசிஐசிஐ சேர்றான். ஐசிஐசியில் வந்து சூப்பராக க்ரோ ஆனான்னு ரேப்பிடாக க்ரோ ஆனான். இன்றைக்கி ஐசிஐசிஐ வந்து கிரெடிட் கார்டு பிஸ்னஸையே டாமினேட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு இந்த பையன்தான் காரணம். இந்த பையன் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறான். ஆல் இண்டியா கிரெடிட் கார்டு மேனேஜராகிறான். ஆனால் நம்ம காமத்ஜின்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ அவர் வந்து ஜியோ ஃபைனான்ஷியல் சர்வீசஸ்க்கு சேர்மனாக இருக்கார். ஒரு சார்லிஸ் ஏஞ்சல்ஸ் மாதிரி காமத்ஸ் ஏஞ்சல்ஸ்னு 4 பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் ப்ரமோஷன். இவரை மாதிரி ஆளுக்கெல்லாம் ரொம்ப பெருசாக பிரேக் கிடைக்காததுனால இவர் அதை விட்டுட்டு தப்பான ஆளை பார்த்து ஒரு பிஸ்னஸில் போய் சேர்றார். அதுதான் இப்போ போண்டியான ஃப்யூச்சர் கம்பெனி குரூப்போட அந்த ஃப்யூச்சர் கம்பெனி போண்டியானவனோட சேர்ந்து ஃப்யூச்சர் கேபிட்டல்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். அந்த ஃப்யூச்சர் கேபிட்டல் எங்கேயும் போகலன்னு தெரிஞ்சிடுச்சு அவருக்கு. பிளெயினில் ஒரு இடத்துல ஒரு ப்ரைவேட் ஈக்விட்டி ஆளை பார்க்குறார். அவரை வந்து ஃப்ரெண்டு பிடிச்சி அவர் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். அவன் காசு போடுறான். அதுதான் ஃபஸ்ட் கேபிட்டல்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். அது பெருசாக சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. பப்ளிக் இஷ்யூ போடுறாரு, சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே ஐடிஎஃப்சிக்கு பேங்கிங் லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த பேங்கிங் லைசன்ஸ் புட்டுக்குச்சு. அப்போது புட்டுக்குச்சுன்னா அந்த பேங்க்கால் ஒன்றும் பெருசாக பண்ண முடியல. இவரோட என்பிஎஃப்சியும் அந்த பேங்க்கையும் மெர்ஜ் பண்ணி அவரோட ஸ்டாக்கெல்லாம் லிக்விடேட் பண்ணி இன்றைக்கி 2% தான் அவர்கிட்ட இருக்குது ஸ்டாக்கு. மற்றபடி பேங்க்கு க்ரோ ஆகி இன்றைக்கி சூப்பரான பொசிஷனில் இருக்குது. அடுத்த லெவல் ஆஃப் பேங்க்ஸில் அது வரும்னு இன்றைக்கி பேசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் கேரியர் ஆரம்பித்தவன் கிளர்க்காக இருக்கிறவன் கிளர்க்காகவே ரிட்டையர் ஆகிருப்பான். பெஞ்சை தேய்ச்சிருப்பான். ஆனந்த விகடன், கலைமகள், கல்கி எல்லாம் படித்து பென்ஷன் வாங்கிட்டு ஜாலியாக வீட்டில் இருப்பான். கிரிக்கெட் மேட்ச்சில் யார் எவ்வளோ அடித்தாங்கன்னா ஸ்கோரெல்லாம் கரெக்டாக சொல்லுவான். இவன் ரொம்ப ஆக்டிவ் லைஃப். இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸு யார் எங்கே இருக்காங்க, யார் பசங்க என்ன பண்ணுறாங்க அதெல்லாம் கேட்டால் கரெக்டாக இருக்கும். பீச்சில் வாக்கிங் போவான், கோவில் குளம்லாம் பார்த்துட்டு இருப்பான். அவன் லைஃப் வாழாமையே இருந்திருக்கலாம். அடுத்த ஆள் இந்த பையன் அதே சமயத்தில் சேர்ந்தவன் எல்லா இடத்துலையும் ஸ்கில்லை கற்றுக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போய் இன்றைக்கி ஒரு ஆர்கனைசேஷனே க்ரியேட் பண்ணிட்டான். அதுதான் ஐடிஎஃப்சி ஃபஸ்ட்டு. நான் சொன்ன ஆள் வைத்தியநாதன்னு பேர். ஸோ நீ ப்ரொடக்டிவாக இருக்கணும்னா என்னெல்லாம் செய்ய முடியுங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். அதே பெஞ்சை தேய்ச்சிங்கன்னா எப்படி இருப்பீங்கிறதையும் காட்டியிருப்பேன். வைத்தியநாதனை நான் ஐடென்டிஃபை பண்ணணும். உங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்கள் மாமா, சித்தப்பா, அங்கிள், ஆண்டி, இல்லாட்டா ஃப்ரெண்டோட அப்பா அம்மாவில் இது மாதிரி நிறைய பேங்க் கிளர்க்கு, யூனிவர்சிட்டியில் கிளர்க்காக இருக்கிறது, ஏதாவது கவர்மெண்ட்டில் கிளர்க்காக இருந்து பெஞ்சு தேய்ச்சவரை நிறைய பார்த்துருப்பீங்க. ஏன்னா இவங்க வாழ்க்கையை ஃபுல்லாக ரிஸ்கே எடுக்கலை, பிஸியாக இருந்தாங்க. கர்த்தரை இருந்தாங்க, பல் தேய்ச்சாங்க, எல்லா வேலையும் செஞ்சாங்க, போய் ஆனந்த விகடன்லாம் படிச்சுட்டு வந்தாங்க ஈவினிங்கு. இது வந்து ஆனால் வாழ்க்கையில் எது முக்கியமோ அதை அவங்க செய்யவே இல்லை. அது வந்தோம் இருந்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது. இந்த உலகத்துக்கு ஏதாவது நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணுங்கிறது நம்மளுக்கு புரியணும். அவங்களுக்கு புரியலை. வைத்தியநாதனுக்கு புரிஞ்சிருச்சு. பல ஆயிரம் கோடிக்கு பிஸ்னஸ் மட்டும் இல்லை, பல பேரோட வாழ்க்கையை மாற்றியிருக்கிறான். நம்ம இருந்தோங்கிறதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கணும். வெறும் ஆக்டிவிட்டி பண்ணால் போகாது, வாழ்க்கையில் ப்ரொடக்டிவாக இருக்கணும். அதுதான் இந்த புஸ்தகத்தின் முதல் டேக்அவே. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க
நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.